வணக்கம். பெரிய சிக்கலான விஷயங்களை எல்லாம் ரொம்ப எளிமையா அலசுற இந்த பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த குழப்பமான உலகத்துல நம்ம மனசுல எப்படி அமைதியா இருக்கலாம்னு சொல்லித்தர்ற ஒரு அருமையான தத்துவத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல நம்ம எல்லார்கிட்டயுமே ஒரு கேள்வி இருக்கு. நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம ஏன் இப்படி தினமும் ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கோம்? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு அனுபவம் தானே?
நமக்குள்ள நடக்கிற இந்த ஓயாத போராட்டத்துக்கு பகவத் பாதை தத்துவத்துல ஒரு பேர் இருக்கு. அதுதான் போராட்ட மனம்.
அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மனசுக்குள்ள வர்ற எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், இல்லனா அதை சரி பண்ணணும்னு நம்ம விடாம முயற்சி பண்றோமே, அந்த நிலை தான் இது. இது ஒரு மாதிரி நமக்குள்ளேயே நாமளே சண்டை போட்டுக்கிற மாதிரி.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த போராட்டத்துக்கே காரணம் நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டதால வந்திருந்தா என்ன ஆகும்? இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு முன்னாடி அதோட மூல காரணத்தை நாம சரியா கண்டுபிடிக்கணும்.
சரி, அந்த மூல காரணம் என்ன? அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்கு. நாம கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம்னு நினைச்சு பயன்படுத்துற ரெண்டு வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசத்துல தான் அது இருக்கு. அது என்னன்னா எண்ணம் மற்றும் சிந்தனை.
முதல்ல எண்ணம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். எண்ணம்ங்கிறது நம்ம கண்ட்ரோல் இல்லாம தானா நம்ம மனசுல தோன்றி மறையிற ஒரு விஷயம். ஒரு திடீர்னு வர்ற ஞாபகம் மாதிரி, இல்லனா ஒரு சட்டுன்னு வர்ற கோவம், சந்தோஷம் மாதிரி. இதுக்கு நாம பொறுப்பே கிடையாது. அதுவா வருது, அதுவா போகுது.
அடுத்தது சிந்தனை. இங்கதான் விஷயமே இருக்கு. சிந்தனைங்கிறது தானா வந்த அந்த எண்ணத்தை நாமளா புடிச்சு அத பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறது. அதாவது அந்த எண்ணத்தோட நாமளா விரும்பி போய் பேசுறது, அது சரி தப்பான்னு ஆராயிறது, அதை வச்சு ஒரு கதையே உருவாக்குறது. இது நாமளா செய்யற ஒரு செயல்.
இப்ப இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். பாருங்க, எண்ணம் தானா நடக்குது, ஆனா சிந்தனைய நாமளா விரும்பி செய்றோம். எண்ணம் நம்ம பொறுப்பு இல்ல, ஆனா சிந்தனைக்கு நாம தான் முழு பொறுப்பு. அப்போ நம்மளோட உண்மையான பிரச்சனை எதுல இருக்கு? எண்ணத்துல இல்ல, நம்மளோட சிந்தனையில தான் இருக்கு. வாங்க, இத ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தோட பார்க்கலாம். ஒரு அரசாங்க அலுவலகத்துல வேலை செய்யற ஒரு எழுத்தர் ஒரு மீட்டிங்ல இருக்கும்போது அவரோட ஃபோன் அடிக்குது. அவரோட மேலதிகாரிக்கு பயங்கர கோபம் வந்து அவரை வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு. இப்போ அந்த அவமானமான சம்பவம் ஒரு எண்ணமா அவருக்குள்ள அப்பப்போ வந்துகிட்டு போகுது. ஆனா அவர் என்ன பண்றார்? அதை சிந்தனையா மாத்துறார். அவன் பண்ணது தப்பு, அவனுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும்னு திரும்ப திரும்ப யோசிக்கிறார். இதோட விளைவு வேதனை, பிளட் பிரஷர், தூக்கமில்லாத ராத்திரிகள். பாத்தீங்களா, ஒரு சின்ன எண்ணம் சிந்தனையால எவ்ளோ பெரிய பிரச்சனையா மாறுதுன்னு?
சரி, இப்ப நமக்கு பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. சிந்தனை தான் பிரச்சனைனா அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த இடத்துல தான் ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கொள்கை நமக்கு உதவுது.
அதுதான் நாற்பது பை அறுபது மனக்கொள்கை. வாங்க, இது நம்ம மனசுக்கு எப்படி ஒரு பிராக்டிக்கலான வழிகாட்டி அமையுதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல உங்க முழு கவனத்தையும் உங்க மன உலகத்தையும் நூறு சதவீதம்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அதை இப்போ ரெண்டா பிரிக்கலாம். ஒரு நாற்பது சதவீதம் நம்மளோட அகம், அதாவது உள் உலகம். மீதி அறுபது சதவீதம் நம்மளோட புறம், அதாவது வெளி உலகம்.
இந்த நாற்பது சதவீத அகத்துல என்னெல்லாம் இருக்கு? நாம கண்ட்ரோல் இல்லாம வர்ற எண்ணங்கள், உணர்ச்சிகள், திடீர்னு வர்ற ஞாபகங்கள், கவலை, சந்தோஷம்னு எல்லாமே இதுக்குள்ளதான் வரும். இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாற்பது சதவீதத்தை நாம கண்டுக்கவே கூடாது, அதை அப்படியே விட்டுடணும். அப்போ அந்த அறுபது சதவீதம் புறத்துல என்ன இருக்கு? நாம உணர்வு பூர்வமா செய்யற செயல்கள், ஒரு வேலையை செய்யறது, ஒருத்தர்த்த பேசுறது, நம்ம நாளைக்கு திட்டம் போடுறதுன்னு நாம கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதுல தான் இருக்கு. நம்ம முழு கவனமும் இங்கே தான் இருக்கணும்.
ஆக இந்த தத்துவத்தோட மையக்கருத்தே இதுதான். ரொம்ப சிம்பிள். நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத அந்த நாற்பது சதவீதத்தை சரி பண்ண முயற்சி பண்றத மொத்தமா நிறுத்திடுங்க. உங்க முழு சக்தியையும் கவனத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற அறுபது சதவீதத்துல மட்டும் செலுத்துங்க.
இது வெறும் பேச்சோட நின்னுடல. ஒவ்வொரு நிமிஷமும் இதை நாம எப்படி செயல்படுத்தலாங்கிறதுக்கு ஒரு தெளிவான வழிமுறையும் இருக்கு. மொத்தமே மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல படி ஒன்னு, உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இல்ல ஒரு உணர்ச்சி வருதா? சரி, வந்திருக்குன்னு கவனிங்க. ஆனா அதை பத்தி எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாதீங்க. படி ரெண்டு, அதோட சண்டை போடாதீங்க, அதை அனலைஸ் பண்ணாதீங்க, அதை சரி பண்ணவும் முயற்சி பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு விட்டுடுங்க. படி மூணு, உடனே உங்க முழு கவனத்தையும் அந்த உள்ளுலகத்திலிருந்து எடுத்து வெளியில செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு மாத்துங்க. அது எந்த வேலையா வேணாலும் இருக்கலாம். இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கடைசி பால்ல ஜெயிக்க ரெண்டு ரன் அடிக்கணும். அந்த பேட்ஸ்மேன்குள்ள இருக்கிற பதட்டம், அழுத்தம், அதுதான் நாற்பது சதவீதம். ஆனா அவரோட உண்மையான வேலை என்ன? பந்த அடிக்கிற அந்த செயல், அதுதான் அறுபது சதவீதம். அவர் அந்த அழுத்தத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா நிச்சயம் தோத்துடுவாரு. ஆனா அதை விட்டுட்டு தன்னோட முழு கவனத்தையும் பந்த அடிக்கிற அந்த செயல் மேல வச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். சரி, இந்த மாதிரி நம்ம கவனத்தை உள்ளுலகத்திலிருந்து வெளியுலகத்துக்கு தொடர்ந்து மாத்தும் போது என்னாகும்? அப்போ கிடைக்கிற ஒரு நிலை தான் விடுதலையுற்ற மனம்.
இது ஏதோ நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு பெரிய ஞான நிலையெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிள். நம்ம மனசோட சண்டை போடுறத நாம நிறுத்தினாலே அது தானா அதோட இயல்பான அமைதியான நிலைக்கு திரும்பிடும். அதுதான் இந்த விடுதலையுற்ற மனம்.
இத ஸ்ரீ பகவத் ரொம்ப அழகா சொல்றார். விடுதலை என்பது ஒரு அனுபவம் இல்ல, அது நம்மளோட எல்லா அனுபவங்கள்ல இருந்தும் கிடைக்கிற சுதந்திரம். அதாவது ஒரு நல்ல உணர்வை தேடி ஓடுறது சுதந்திரம் இல்ல. எந்த உணர்வு வந்தாலும் அதை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிற அந்த தேவையிலிருந்து விடுபடுறது தான் உண்மையான சுதந்திரம்.
இதை இன்னொரு விதமாவும் சொல்லலாம். நம்ம மனசு ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு. நாம நம்ம சிந்தனையால குறுக்க ஒரு அணைய கட்டுறது மாதிரி தான் நம்ம போராட்டம். அந்த அணைய கட்டாம அந்த ஆற்றை அதோட போக்கில் இயல்பா ஓட விடுற சுதந்திரம் தான் இது. ஆக இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை நாம முடிச்சுக்கலாம். நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாத விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்றத நீங்க நிறுத்திட்டீங்கன்னா உங்களால எதையெல்லாம் சாதிக்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது உங்களுடைய நாற்பது சதவீதத்தை அதன் போக்கில் விட்டுவிட்டு உங்களுடைய அறுபது சதவீதத்தில் முழுமையாக கவனம் செலுத்தினால் உங்க வாழ்க்கை எப்படி மாறும்?